ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான ஹெல்தியான அடை தோசை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி ஒரு கிளாஸ், ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி, பருப்புகள் வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு கால் டீ கால் டம்ளர், கடலைப்பருப்பு கால் டம்ளர், அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு கால் டம்ளர், ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டுட்டு டூ த்ரீ டூ டைம்ஸ் இல்லைன்னா த்ரீ டைம்ஸ் நல்லா கழுவுங்க. கழுவிட்டதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து ஊற வைக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து நான் வடிகட்டிட்டு இந்த தண்ணியை வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த தண்ணியை வந்து நம்ம அரிசி அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஊற வச்ச அரிசியை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் வந்து ஒரு அஞ்சு மிளகாய் தனியாக ஊற வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த நம்ம அரிசி ஊற வச்சிருந்த தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதை ஊற்றி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மாவுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த மாவுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கரைச்சி விடுங்க. கரைச்சிட்டு ஒரு ஒரு ஒன் ஹவர் வந்து இந்த மாவு வந்து புளிக்கட்டும். இப்போ நான் ஈவினிங் தான் ஆட்டியிருக்கிறேன், நைட்டுக்கு நான் அடை தோசை ஊற்றுறதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாவு வந்து ஓரளவுக்கு புளிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தனால தண்ணி ஊற்றி மறுபடியும் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமேட்டு மாவில் ஊற்றிட்டு கரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு தோசைக்கல் வச்சுட்டு மாவு ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா வெந்ததுக்கப்புறமேட்டு திருப்பி போட்டுக்கோங்க. டேஸ்டான சுவையான அடை தோசை ரெடி. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி குருமா தான் வச்சுருந்தேன். டேஸ்ட் வைஸ் செம சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை.